எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் StudyWithDharshini YouTube channel. நம்ம அந்த வீடியோவில் இப்போது Social Science Test batch வந்து பார்க்க போகிறோம். இப்போது டெட்டுக்காக இந்த பேட்ச் வந்து போட்டிருக்கோம். டெட்டு மட்டும் இல்லாமல் TNUSRB, TNPSC படிக்கிறவங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, இதில் பார்த்தீங்கன்னா 6 to 10th வரைக்கும் சோஷியல் சயின்ஸ் வந்து கவர் பண்ணுவோம். நவம்பர் 10, 12க்குள்ளே முடிகிற மாதிரி இந்த பேட்சு. ஸோ 6 to 10th வரைக்கும் சோஷியல் சயின்ஸு. அதில் 6th standard எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து வரலாறு குடிமியல் இருக்கும். எப்போனா டேட் அங்கே கொடுத்துருக்கோம், செப்டம்பர் 15ஆம் தேதி ஃபஸ்ட்டு டெஸ்ட் இருக்கும். ஸோ செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு முன்னாடி ஜாயின் பண்ணிக்கணும். அடுத்து செப்டம்பர் 18 பார்த்தீங்கன்னா 6th standard புவியியல் பொருளியல் டெஸ்ட்டு, அதே மாதிரி 7th standard வரலாறு, அதே மாதிரி புவியியல் குடிமையியல் வந்து 7th standard test இருக்கும். அடுத்து 8th standard. இந்த ஷெட்யூல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஷெட்யூல் வைஸாக தான் டெஸ்ட் நடக்கும். இப்போது அதுக்குள்ள ரெண்டு இது சேர்த்து பார்த்துருந்தோம் இல்லையா? இதில் 9th ஸ்டாண்டர்ட்னா தனித்தனியாக பொருளியல் தனியாக இருக்கும், குடிமியல் தனி டெஸ்ட்டு, வரலாறு தனி டெஸ்ட்டு, அந்த மாதிரி இருக்கும். 10த்துக்கும் அதே மாதிரி. ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டும் இன்க்ளூட் பண்ணியிருப்போம். ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் 1, ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் 2, அப்புறம் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டு 3. டெஸ்ட்டு மொத்தமாக 17 டெஸ்ட்டு இருக்கும். நவம்பர் 10ஆம் தேதியோட இந்த பேட்ச் வந்து க்ளோஸ் ஆயிரும். இது வந்து social science batch paper 2 டெட்டுக்கு. இதில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ஃபீஸ் வந்து 300 ருபி. உங்களுக்கு டெஸ்ட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் நடக்கும். டெஸ்ட் லிங்க் அண்ட் PDF கொடுப்போம். படிக்கிறதுக்கு புக் லிங்க் கொடுப்போம். டெஸ்ட் லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி உங்கள் ஸ்கோர் பார்த்துக்கலாம். PDF நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். பிடிஎஃபோட லாஸ்ட் பேஜில் ஆன்சருக்கு இருக்கும். எகெயின் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணணும் அப்படின்னா PDF use பண்ணிக்கலாம். இந்த பேட்ச் பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணலாம். இப்போ ஃபீஸ் 300. இது எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, Phonepe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு குரூப் லிங்க் அனுப்புவோம். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்க வேண்டியதான். அந்த குரூப்பில் டெஸ்ட் நடக்கும். இதே மாதிரி TET paper 2 science test பேட்சும் start ஆகுது இதே நவம்பர் 15. அதில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ சயின்ஸ் பேட்ச் பற்றி வீடியோ அப்லோட் பண்ணுவோம். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.